அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். பன்னிரெண்டாம் வகுப்பு வேதியியல் திருப்புதல் தேர்வு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேனி மாவட்ட கொஷின் பேப்பரை தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல்ல பகுதி ஆ, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பின்வருவனவற்றுள் பாராகாந்தத்தன்மை உடையது எது? இதுக்கான correct answer option E N I H two O six two plus. Question number two, M N two plus அயனியின் காந்த திருப்பு திறன் மதிப்பு. இதுக்கான கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஆ அஞ்சு புள்ளி ஒன்பது இரண்டு பிஎம். ஜெனான் ஹெக்ஸாஃப்ளூரைட் பற்றிய கூற்றுகளில் சரியற்ற கூற்று எது? ஜெனான் ஹெக்ஸாஃப்ளூரைட் ஃபார்முலானது X E F six. First statement பாருங்க, ஜெனான் ப்ளஸ் சிக்ஸ் ஆக்சிஜனேற்ற நிலையை பெற்றுள்ளது. கரெக்டு தான். ஒரு ஃப்ளூரினுக்கு மைனஸ் ஒன், ஆறு ஃப்ளூரினுக்கு மைனஸ் சிக்ஸ், அப்போ இதுக்கு ப்ளஸ் சிக்ஸ். இது கரெக்ட். சாரி, இது கரெக்ட். ஜெனானின் இன கலப்பின கலப்பினமாதல் எஸ்பி த்ரீ டி த்ரீ, இதுவும் கரெக்டு தான். எஃப் எக்ஸ்இஎஃப் சிக்ஸின் வடிவமைப்பு ஒழுங்கற்ற எண்முகி, இதுவும் கரெக்ட் ஸ்டேட்மெண்ட் தான். நீராவியால் நீரார் பகுக்கும் பொழுது எக்ஸ்இ ஹெச்எஃப் மற்றும் ஓ டூவை தருகிறது, இதுதான் தப்பு. எக்ஸ்இஎஃப் சிக்ஸை நீரார் பகுக்கிறப்ப எக்ஸ்இ ஓ த்ரீயையும் ஹெச்எஃப்ஐயும் கொடுக்கும். ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் தான் தப்பு. அதனால் இந்த கொஷினுக்கான சரியான விடை ஆப்ஷன் இ. பின்வருவனவற்றுள் எஸ்பி டூ இனக்கலப்பு இல்லாதது எது? இது ஒரு book back question. Option E உலர் பனிக்கட்டி சரியான விடை. கீழ்கண்டவற்றுள் சரியான கூற்று எது? நீரிய சோடியம் ஹைட்ராக்சைடை பயன்படுத்தி பாக்சைட்டை வேதி கழுவும் போது சோடியம் மெட்டா அலுமினேட் கிடைக்கிறது. இது கரெக்டான ஸ்டேட்மெண்ட். அப்போ இதுவே கரெக்டு தான். ரைட், இதுலலாம் என்ன தப்பு அப்படின்னு பார்த்துடலாம். காப்பரின் உலோகவியல் செயல்முறையின் போது சிஓ டூ வாயு வெளியேறுவதால், ஆக்சுவலாக எஸ்ஓ டூ வெளியேறதுனால தான் கொப்புல காப்பர் கிடைக்கும். மேலக்கைட் என்பது பாருங்கள், அப்படியே கரெக்ட் மாதிரி தெரியுது. காப்பரோட ஓர் இது, சியூ இங்கே இருக்கும், சியூ, அதனால இதுவும் தப்பு. ஹால் ஹெரால்டு முறை அலுமினியம் மற்றும் இரும்பு உற்பத்தி செய்ய பயன்படுகிறது. இது கரெக்டு, ஆனால் இது தப்பு. ஸோ இதுதான் கரெக்டான ஆன்சர். நிறமற்ற ஜெடன்ஓவை வெப்பப்படுத்தும் போது மஞ்சள் நிறமாக மாற காரணம் உலோகம் அதிகமுள்ள குறைபாடு. ஒரு கதிரியக்க தனிமத்தின் அரைவாழ்காலம் நூற்றி நாற்பது நாட்கள் எனில் ஐநூற்றி அறுபது நாட்களுக்கு பின்னர் ஒரு கிராம் தனிமமானது பின்வருமாறு குறைந்திருக்கும். இ ஒன்று பை பதினாறு கிராம்.
ஹெச் டூ ஓ மற்றும் ஹெச்எஃப் ஆகிய பிரான்ஸ்டெட் அமிலங்களின் இணை காரங்கள் முறையே ஓஹெச் மைனஸ் மற்றும் எஃப் மைனஸ் ஆகியன. கொஷின் நம்பர் நைன், தூய இரும்பை உலர்ந்த காற்றில் வெப்பப்படுத்தும் போது துருவாக மாறுகிறது. இந்த உலர்ந்த காற்றில் இது வந்து தப்பு, ஈரமான காற்றில்னு இருக்கணும். துருவின் இயைபு எஃப்இ த்ரீ ஓ ஃபோர், அதுவும் தப்பு, F E two O three X H two ஓன்னு இருக்கணும். ஸோ இதுவும் தப்பு, இதுவும் தப்பு. அப்போ கூற்று மற்றும் காரணம் இரண்டும் தவறு. ஆர்சனிக் சல்ஃபைடு கூழ்மத்தை வீழ்படிவாக்குவதில் மின்பகுளியின் வீழ்படிவாக்கும் திறன் பின்வரிசும் பின்வரும் வரிசையில் குறைகிறது. இந்த ஆர்சனிக் சல்ஃபைடு பார்த்தீங்கன்னா எதிர்மின் சுமை கொண்ட கூழ்மம். அப்போ அதை வீழ்படிவாக்கணும்னா நம்ம சேர்க்குற மின்பகுளியோட சார்ஜ் ப்ளஸ்ஸாக இருக்கணும். இந்த ரெண்டு ஆப்ஷனில் பாருங்கள், எல்லாமே மைனஸாக இருக்குது. ஸோ இது ரெண்டுமே தப்பு. இந்த ரெண்டு ஆப்ஷனில் பாருங்கள், ரெண்டுமே இருக்கலாம், ஏன்னா ப்ளஸ் சார்ஜ் இருக்குது. ஆனால் வீழ்படிவாக்கும் திறன் எதை எதை பொறுத்ததுன்னா மின் சுமையை பொறுத்தது, அந்த மின் சுமையோட அளவு பொறுத்தது. அப்போ மின் சுமையோட அளவு அதிகமாக யாருக்கு இருக்கோ அவங்க தான் அவங்களுக்கு தான் வீழ்படிவாக்கும் திறனும் அதிகமாக இருக்கும். அப்படி பார்த்தா இந்த ரெண்டு ஆப்ஷனில் ஏஎல் த்ரீ ப்ளஸ்க்கு தான் அதிகமாக இருக்கும், அடுத்தது இதுக்கு, அடுத்தது இதுக்கு. ஸோ இந்த வரிசையில் குறையிறது இதுதான் கரெக்ட், இது தப்பு. லெவன்த் கொஷின், வில்லியம்சன் தொகுப்பு முறையில் டைமெத்தில் ஈத்தரை உருவாக்கும் வினை ஒரு எஸ்என் டூ வினை. ஹெச்விஇசட் வினைக்கு உட்படாத கார்பாக்சிலிக் அமிலம் ஆல்ஃபா ஹைட்ரஜன் இருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் ஆல்ஃபா ஹைட்ரஜன் இருக்குது, இதில் இருக்குது, இதில் இருக்குது, இங்கே இருக்குது, இதில் இங்கே இருக்குது, இதில் இல்லை. அதனால் இதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்தது பதிமூன்றாவது வினா, கீழ்கண்ட சேர்மங்களின் காரத்தன்மையின் சரியான ஏறு வரிசை. இப்போ இதெல்லாம் காரத்தன்மை உடையதா? கண்டிப்பாக உடையது. ஏன்னா நைட்ரஜன் இருக்குது. இந்த நைட்ரஜன் கிட்ட எலக்ட்ரான் இரட்டை மூணு பேர் மூணு சேர்மங்கள் கிட்டேயுமே இருக்கும். அதை இவங்க கொடுப்பாங்க. யார் எலக்ட்ரான் இரட்டையை வழங்குறாங்களோ அவங்களுக்கு காரத்தன்மை உடையது. அப்போ இவங்க மூணு பேருக்குமே காரத்தன்மை இருக்கும். ஆனால் இங்கே கொஷின் வந்து அதோட ஏறு வரிசையில் சொல்லணும். அப்போது பார்க்கணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது எலக்ட்ரானை டொனேட் பண்ணும், அப்போ இதுக்கு காரத்தன்மை இருக்கும். ஓகே, இப்போ இது ரெண்டுத்தையும் இது கூட கம்பேர் பண்ணுங்கள். இந்த குரூப்பு எக்ஸ்ட்ராவாக இருக்குது. இப்போ இந்த குரூப்பு பார்த்திங்கன்னா எலக்ட்ரானை வாங்கிக்கும், இது எலக்ட்ரான் விட்ராயிங் குரூப், ரைட்டா? அப்போ என்ன பண்ணும் இந்த என்ஓ டூ குரூப் இந்த பென்சீன் ரிங்கில் இருக்கிற எலக்ட்ரானை விட்ரா பண்ணும். அப்போ இந்த எலக்ட்ரான் இதுக்கு உள்ளே வரும். அப்போ இந்த நைட்ரஜனோட நைட்ரஜன் கிட்ட இருக்க எலக்ட்ரான் அடர்த்தி குறையும். இப்போ குறைஞ்சா எப்படி அதால் டொனேட் பண்ண முடியும், வழங்க முடியும்? அப்போ அதனுடைய காரத்தன்மை குறைஞ்சிரும்.
இப்போ இங்கே பாருங்கள், மெத்தில் தொகுதி இருக்குது பேரா பொசிஷனில். மெத்தில் தொகுதி எலக்ட்ரான் ரிலீசிங் குரூப், எலக்ட்ரான் வழங்கும் தொகுதி. அப்போ இது கொடுக்கும். அப்போ இந்த பென்சீன் ரிங்க்கு எலக்ட்ரான் அடர்த்தி அதிகமாகும். அதனால் இதோட எலக்ட்ரான் இங்கேருந்து இப்படி மூவ் ஆகுறப்ப இதுக்கோட எலக்ட்ரான் அடர்த்தியும் அதிகமாகும். அப்போ எலக்ட்ரான் அடர்த்தி அதிகமாக இருக்கிறதுனால இதனால் ஈஸியாக எலக்ட்ரானை டொனேட் பண்ண முடியும். அதனால் அதோட காரத்தன்மை அதிகமாக இருக்கும். அப்போ இதில் எந்த தொகுதியும் இல்லை. இதில் எலக்ட்ரான் விட்ராயிங் குரூப் இருக்கிறதுனால இதை விட இதோட காரத்தன்மை குறைஞ்சிரும். இது எலக்ட்ரான் ரிலீசிங் குரூப் இருக்கிறதுனால இதோட காரத்தன்மை அதிகமாகிடும். அப்போ இவர் நடுவில் இருப்பார். இப்போ ஒன்று பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டுத்தில் நடுவில் இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு தான் கரெக்டாக இருக்கணும். ஆனால் ஏறு வரிசைன்றாங்க. அப்போ யாருக்கு மூணுத்தில் கம்மியாக இருக்கும் அப்படின்னா யாருக்கு கம்மியாக இருக்கும்? இதுக்கு தான் இருக்கிறதுலே கம்மியாக இருக்கும். கரெக்டாக? யாருக்கு இருக்கிறதுலே அதிகமாக இருக்கும்? இதுக்கு தான் அதிகமாக இருக்கும். அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, இது தப்பு. கீழே கொடுக்கப்பட்டவைகளுள் எந்த ஒன்று ஒடுக்கா சர்க்கரை சுக்ரோஸ்? பின்வருவனவற்றுள் எது பல்லின பலப்படி? இது பிஹெச்பிவி தான் கரெக்டான ஆன்சர். அடுத்தது டூ மார்க் கொஷின்ஸ். கனிமம் மற்றும் தாது வேறுபாடு, ஜியோலைட்டுகள், இடைநிலை தனிமங்கள் எடுத்துக்காட்டு, அயனி படிகங்களின் இரண்டு பண்புகள், அரைவாழ்வு காலம், உயர்த்தி எடுத்துக்காட்டு, ஸ்காட்டன் பவுமன் வினை, காட்டர்மேன் வினை, எல்லாமே பாருங்கள் டைரக்ட் கொஷின். இது ஒரு சீக்வன்ஸ் கொஷின் இருக்குது. எத்தனாயிக் அமிலம், அப்போ நான் சிஹெச் த்ரீ சிஓஓஹெச் தான் எத்தனாயிக் அமிலம். இது கூட எஸ்ஓசிஎல் டூ ட்ரீட் பண்ணுறோம். இது மாதிரி ட்ரீட் பண்ணுறப்ப இது தயோனில் குளோரைடு, இந்த ஓஹெச் போயிட்டு அதுக்கு பதிலாக சிஎல் வரும். அப்போ சிஹெச் த்ரீ சிஓ சிஎல் கிடைக்கும். இது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசிட்டைல் குளோரைடு, இதுதான் ஏ. இப்போ இது கூட பெல்லேடியம் பேரியம் சல்ஃபேட்டை சேர்க்குறோம். இப்போ இதை பார்த்த உடனே உங்களுக்கு இம்மீடியட்டாக ஞாபகம் வரணும், இது ஒரு பெயர் வினை, இது ஒரு ஒடுக்க வினை, ரோசன்முன் ஒடுக்கம். அப்போ என்ன ஆகும், இங்கே இந்த சிஎல் இங்கே ஹைட்ரஜன் கூட ஒரு ஹெச் சேர்ந்து ஹெச்சிஎல் போயிடும். இப்போ இங்கே இருக்க இன்னொரு H C H three C double bond O H, அப்போ அசிட்டால்டிஹைட் கிடைக்கும். அதுதான் பி, அசிட்டால்டிஹைட் அல்லது எத்தனல். சரியா? அடுத்தது மூன்று மதிப்பெண் வினாக்கள். எஸ்ஓ டூ ஒரு ஒடுக்கும் காரணி, அதுக்கான ஈக்குவேஷன் எழுதணும். லாந்தனாய்ட் குறுக்கம், அதோட விளைவுகள். ஒரு அணைவு சேர்மத்தை கொடுத்துட்டு மைய உலோக அணு அல்லது அயனி கேட்குறாங்க. அப்போ வந்து பிடிக்கு வந்து எக்ஸு, என்ஓட்டுக்கு மைனஸ் ஒன், இது ரெண்டுத்துக்கும் ஜீரோ ஜீரோ. இப்போ இங்கே வந்து இது மைனஸ் ஒன், இது plus one, so equal to plus one. அப்போ X is equal to plus two. அப்போது பிடி மைய உலோக அயனி, Plus two charge. ஈனிகள் பார்த்திங்கன்னா மூணு விதமான ஈனிகள். என்ஓ டூ ஒரு ஈனி, இது எதிர் ஈனி. H two O N H three, H two O and N H three இவங்க நடுநிலை ஈனிகள். அணைவு எண் ஈனிகளில் இருக்கிற வழங்கி அணுக்கள், ரைட்டா? ஒன்று இங்கே ரெண்டு, இங்கே ரெண்டு இருக்குது, நாலு. ஸோ அணைவு எண் நாலு. அடுத்தது இருபத்தி எட்டாவது வினா பாருங்க. ஆஸ்வால்டு நீர்த்தல் விதியை கூறி சமன்பாட்டை வருவி. பின்வரும் வினைக்கான வேக விதி. இது ஏழாவது பாடத்தில் இருக்க book back questions. Gabriel phthalimide முறை, ஆர்என்ஏ மற்றும் டிஎன்ஏக்கு இடையே உள்ள வேறுபாடுகள், மருந்து பொருட்கள் என்றால் என்ன, வகைப்படுத்துதல். இது பார்த்தீங்கன்னா மின்வேதியியலில் இருக்க புக் பேக் ப்ராப்ளம். இது இது நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அடுத்தது ஃபைவ் மார்க் கொஷின்ஸ். அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்கவும். முப்பத்தி நாலில் அ நுரை மிதப்பு முறை. ஆ பார்த்தீங்கன்னா டைபோரேன் எதிர் மார்க்கோனிகாஃப் சேர்க்கை வினைகளில் எவ்வாறு பயன்படுகிறது, ஹீலியத்தின் பயன்களை தருக. சரியா? இது ஹைட்ரோபோரேற்ற வினையை நம்ம விளக்கணும். அடுத்தது முப்பத்தஞ்சில் ஆ கே ஃபோர் எம்என்சிஎன் சிக்ஸோட ஆக்சினேட் மைய உலோக அயனியோட ஆக்சினேற்ற நிலை, அணைவு எண், ஈனியின் தன்மை, காந்த பண்பு, எண்முகி படிக புலத்தில் எலக்ட்ரான் அமைப்பு. இது வந்து புக் பேக்கில் கடைசி கொஷின். கடைசி கொஷின் நம்ம ஆல்ரெடி செப்பரேட் வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், வாட்ச் பண்ணுங்கள். அடுத்தது முதல் வகை வினைக்கான தொகைப்படுத்தப்பட்ட வேக விதி. C R two plus F E two plus இதில் வலிமையான ஆக்சிஜன் ஒடுக்கியது. இயற் புறப்பரப்பு கவர்தல், வேதி புறப்பரப்பு கவர்தல். பிஹெச் அஞ்சு புள்ளி நாலு என கொண்ட ஒரு கரைசலின் ஹைட்ரஜன் அயனியின் செறிவு. யூஸ்வலாக நமக்கு பிஹெச் கேட்பாங்க, இங்கே பிஹெச் கொடுத்துருக்காங்க. பிஹெச் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்னது? Minus log base ten hydrogen அயனியோட செறிவு. இப்போ ஹைட்ரஜன் அயனி தான் வேணும். அப்போ நான் என்ன பண்ணுறேன், முதல்ல இந்த மைனஸை அங்கே எடுத்துகிட்டு போகிறேன். அப்போ பிஹெச்சுக்கு மைனஸ் வந்துடும், ரைட்டா? அப்புறம் லாக் எடுத்துகிட்டு போகிறேன், ஆன்டி லாக் ஆகிடும். அவ்வளோதான். இப்போ நீங்களே தான் போடணும். இப்போ H plus is equal to anti log of minus P H. பிஹெச்சோட value five point four. அவ்வளோதான். ஃபைவ் பாயிண்ட் ஃபோருக்கு மைனஸ் ஃபைவ் பாயிண்ட் ஃபோருக்கு ஆன்டிலாக் எடுத்தீங்கன்னா என்ன ஆன்சர் வருதோ அதுதான் ஹெச் ப்ளஸ் அயனியோட செறிவு. கோல்ராஷ் விதி, முகப்பு மைய கனசதுர அமைப்பில் பொதுவுத்திறன் சதவீதத்தினை கணக்கிடுக அல்லது ஆல்டால் குறுக்க வினை வழிமுறையை விளக்கு. சிஹெச் த்ரீ என்ஓ டூ இது ஒரு புக் பேக் கொஷின். கோல்பு வினையை விளக்குக. அக்ரோலின் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? இதெல்லாம் பாருங்கள், டைரக்ட் கொஷின். அடுத்தது மக்கும் பலபடிகள் என்றால் என்ன, எடுத்துக்காட்டுகள் தருக. அடுத்தது அதில் செகண்ட் சப்டிவிஷன் ஹார்மோன்கள் மற்றும் வைட்டமின்களுக்கிடையே உள்ள இரண்டு வேறுபாடுகளை தருக.
ஸோ எல்லாமே ஓரளவுக்கு ஸ்டாண்டர்டான கொஷின், ஈஸியான கொஷின். இந்த கொஷின் பேப்பரில் எந்த சாய்ஸுமே விடாமல் எல்லா கொஷின்ஸையும் சின்சியராக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அப்கமிங் பப்ளிக் எக்ஸாமினேஷனில் இந்த கொஷினில் இருக்கிற இந்த கொஷின் பேப்பரில் இருக்கிற கொஷின்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.